நேற்றும் இன்றும் என்றும் மாறாத இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று ஓய்வு நாளுக்கும் ஆயிரம் வருட அரசாட்சியின் இளைப்பாறுதலுக்கும் இடையிலான உள்ள இணைப்பை குறித்து நாம் காணலாம். யாத்ராகமம் முப்பத்தி ஓராவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில் கர்த்தர் யூதர்களுக்கு கொடுத்த கட்டளையை நான் வாசிக்கிறேன். ஆறு நாளும் வேலை செய்யலாம், ஏழாம் நாளோ வேலை ஒளிந்திருக்கும் ஓய்வு நாள், அது கர்த்தருக்கு பரிசுத்தமானது. ஓய்வு நாளில் வேலை செய்கிறவன் எவனும் கொலை செய்யப்பட வேண்டும். ஆறு நாளும் கிரியைகள் செய்யப்பட வேண்டும், ஏழாம் நாளோ கர்த்தருக்கு பரிசுத்தமான இளைப்பாறுதலின் ஓய்வு நாள் என்றார். இது என்றென்றும் ஒரு அடையாளம் என்று அடுத்த வசனம் கூறுகிறது. இறுதியாக பதிமூன்றாம் வசனத்திற்கு செல்லும் பொழுது ஏழாம் நாள் அவர் ஜனங்களை பரிசுத்தப்படுத்துவார் என்று கர்த்தர் சொல்லுகிறார். யூதர்கள் இன்று வரை இயேசு கிறிஸ்துவையோ புதிய ஏற்பாட்டையோ ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் ரோமர் பதினோராவது அதிகாரத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறபடி யூதரும் புறஜாதியாரும் ஒன்றாயிருந்தால் israel சேனாதிபதியாகிய யோசுவாவால் கொடுக்க முடியாத ஓய்வு நாளை குறித்து எபிரேயரின் ஆசிரியர் ஏன் பேசுகிறார்? எபிரேயர் நாலாவது அதிகாரம் எட்டு ஒன்பதாவது வசனம். யோசுவா அவர்களை இளைப்பாறுதலுக்குட்படுத்தி இருந்தால் பின்பு அவர் வேறொரு நாளை குறித்து சொல்லி இருக்க மாட்டாரே. ஆகையால் தேவனுடைய ஜனங்களுக்கு இளைப்பாறுகிற காலம் இனி வருகிறதா இருக்கிறது. அது யூதனாக இருந்தாலும் சரி, புறஜாதியாராக இருந்தாலும் சரி. ஒரு ஓய்வு நாளில், அதாவது வாரத்தின் ஏழாம் நாளில் நாம் ஓய்வெடுக்க முடியாவிட்டால் ஆயிரம் வருட அரசாட்சியில் தேவனுடன் ஆயிரம் ஆண்டுகள் நாம் எப்படி இளைப்பாறப் போகிறோம்? மணவாட்டியாகிய சபை மணவாளனாகிய இயேசு கிறிஸ்துவுடன் ஆயிரம் ஆண்டுகள் ஓய்வெடுக்க விதிக்கப்பட்டிருந்தால் அவர்கள் ஏழாவது நாளில் ஓய்வு நாளை கடைபிடிக்க கற்றுக்கொள்ள மாட்டார்களா? இது ஏழாம் நாள் அட்வென்டிஸ்ட் போதனை அல்ல, இது கர்த்தருடைய பரிசுத்த வார்த்தையிலிருந்து நேரடியாக வந்ததாகும். சிந்தித்து பாருங்கள். நாளை சந்திப்போம். ஆமேன்.